நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்கள், அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி 9/10/2024 தேதியிலிருந்து 4/2/2025 வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கான இந்த குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், ஆயிலம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த கடகராசியில் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்துக்கான அதிபதி குரு பகவான், பூச நட்சத்திரத்துக்கான அதிபதி சனி பகவான், ஆயில நட்சத்திரத்துக்கான அதிபதி புதன் பகவான்ங்க. இந்த 3 கிரகங்களுக்கான தன்மையும் கடகத்துக்கான சந்திரனோட தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். தாய்மை உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. எல்லாத்தையும் தன்னை மாதிரியே பிறரையும் நேசிக்கக்கூடிய ஒரு தாய்மை உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. இதுவே இவங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்குங்க. அன்பு அன்பு அன்பு, இதுதான் இவங்களோட தாரக மந்திரமா இருக்குங்க. நேசிக்கிறதுல இந்த கடகராசிக்காரங்களை விட்டா வேற யாராலையும் அந்த நேசிப்பை வந்து அடுத்தவங்களால கொடுக்க முடியாதுங்க. அந்த அளவு ஒரு சாஃப்டான அடுத்தவங்களை வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த கடகராசிக்காரங்கங்க. இந்த கடகராசிக்கு பார்த்தோன்னா இப்போ அஷ்டம சனி நடக்குதுங்க. சனி வக்ரமாயிருக்காரு. இப்போ குருவும் வந்து வக்ரமாக போறார். அப்ப இவங்களுக்கு இப்போ என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும்னு பார்ப்போம். குரு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு பணவரவு கொடுத்து சனியோட அந்த தாக்கத்தை குறைச்சி வச்சிருந்தாருங்க. இப்போ குரு வந்துட்டு உங்களுக்கு 11ஆம் இடத்துல வக்ரமாகிறார். குரு உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தோம்னா சுபருங்க. சுபர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வக்ரமாகிறார். குரு உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியா வர்றாரு. குரு 11ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை, 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இப்போ 11ஆம் இடத்துல குரு வக்ரனால பண வரவு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. எதிர்பாராத உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்துச்சுன்னா ஒரு ராஜ யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்குங்க. அதனால பண வரவு நல்லா இருக்குங்க. ஆனா எந்த அளவு பணம் வருதோ அந்த அளவு ஒரு செலவும் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. அதனால பண வரவு அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கோல்டா வாங்கிக்கிறது, இல்லை ஏதாவது சொத்தா வாங்கி போடுறது, அந்த மாதிரி பண்றது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூதாதையரோட சொத்து, அதாவது பூர்வீக சொத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்க, பாட்டு சொத்து, முப்பாட்டன் சொத்துன்ட்டு, அந்த சொத்துக்கள்ல ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் இருந்து கோர்ட்டு கேஸ்லாம் நடந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு அதன் மூலியமாக அந்த சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ரெண்டாவது திருமணம், அதை ஏற்கனவே திருமணமாகி வாழ்க்கை துணை இழந்தவங்க இல்லை டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அதே மாதிரி ENT பிரச்சனை, காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது இந்த சமயத்தில் உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு அமைப்புங்க. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ காரியங்களில் நிறைய ஈடுபாடு பண்ணுறது உங்கள் மனசில் ஒரு அமைதியை கொடுக்குங்க. குறிப்பாக வெளிநாட்டு பயணங்களால் ஒரு நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ குருவோட பார்வை 3ஆம் இடத்துல படுறனால முயற்சி ஸ்தானத்துல குரு வந்து வக்ரம் ஆகுறாருங்க. இப்போ வக்ர பார்வையா பார்க்குறாரப்ப ஒரு திடீர் முயற்சிகள் பண்ணுவீங்க. நிறைய ரொம்ப அப்படியே ஃபாஸ்ட்டாக இந்த வேலையை முடிக்கணும், அந்த வேலையை முடிக்கணும், ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க. நிறைய முயற்சிகள் போடுவீங்க. அந்த முயற்சிகள்னால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மீடியாவில், சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காலகட்டம்னே சொல்லலாம். ஆனால் சின்ன நெகட்டிவ் பப்ளிசிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பேசும்போது நான் கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஆசிரியர் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சு அதை அன்னன்னைக்கு பாடங்களை அன்னன்னைக்கு படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஞாபக சக்தியை கொடுக்கும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போங்க.
நிறைய சின்ன சின்ன குட்டி டிராவல்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. காலையில் எந்திரிச்சு ஈவினிங் போயிட்டு வர மாதிரியான டிராவல், பிஸ்னஸ் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ஒரு நல்ல நன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி அப்பா உங்கள் வீட்டில் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு மெடிக்கல் செக்கப் போய் பார்க்குறது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படுங்க. அடுத்து அஞ்சாம் பார்வையாக, அதாவது அஞ்சாம் இடத்தை குரு வந்து வக்ர குரு பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிற பட்சத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க. பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த அஞ்சாம் இடத்தை அந்த பார்க்கக்கூடிய அந்த குரு வக்ரம் வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கும். அதே மாதிரி குலதெய்வம் தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு சிலருக்கு குலதெய்வம் தெரிஞ்சு குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமா இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையோட சொத்துக்கள் ஏதாவது வராம பெண்டிங் இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் உங்களுக்கு இப்போ வரத்துக்கான காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. அப்புறம் பணம் எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், எந்தெந்த வழிகள்ல சம்பாதிக்கலாம், அதாவது நியாயமான முறையில நேர்மையான முறையில எப்படியெல்லாம் பணம் சம்பாதிச்சு நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படின்னு நீங்க இந்த சமயத்துல யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நிறைய வந்து கேளிக்கைகள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் சூதாட்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் போய் மாட்டிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அன்னதானம் நிறைய பண்ணுங்க. எந்த அளவு அன்னதானம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குரு வக்ரம் ரொம்பவே சப்போர்ட்டா இருக்குங்க. எதிர்காலம் பற்றிய ஒரு அற்புதமான சிந்தனை இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிறைய கோயில்களுக்கு போய் உழவார பணிகள் செய்வீங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒர்க் டென்ஷன் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்களுக்கு அது பின்னாடி அதாவது பிப்ரவரிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்துக்கான அடித்தளமாக இப்போ இருக்கும். அந்த விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து உங்களோட ஏழாம் இடத்தை வக்ர குரு பார்க்குறாருங்க. அப்போ கொஞ்சம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபை விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கிற ஒரு போட்டி குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடாதுங்க. குடும்பத்தில் அதாவது ஒரு வண்டியில மாட்டினா ரெண்டு சக்கரங்கள் மாதிரி வாழ்க்கை இருக்கணுங்க. அப்பதான் வாழ்க்கை வந்து சரியா இருக்கும். அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் பாருங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் குடும்பத்துல வந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்க. ஒரு சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். குறிப்பா உங்க ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தார்னா நடக்குங்க. கொஞ்சம் வந்து எதிர்பாலினத்திற்கிட்ட பேசும்போது கவனமா இருங்க. அவங்கள வந்து உங்களோட குடும்பத்துக்குள்ள கொண்டு வராம இருக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தை இல்லைங்க நான் தத்து எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இப்போ குழந்தையை தத்தெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்குங்க. கொடுத்த பணம் ரொம்ப நாளாக வரல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த சமயத்துல பணம் வரத்துக்கான ஒரு அற்புதமான யோகம். ஞாபகம் மறதியா ஒரு பொருளை வச்சு தேடிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அந்த பொருள் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம். ஆனால் இப்போ ஒரு பொருளை வச்சுங்கன்னா கவனமாக வைங்க.
அடுத்து குரு 6, 9க்குரியவராக இருக்கிறதுனால நிறைய பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் வந்து குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிற பட்சத்தில் நல்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தாருன்னா கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து சக்ஸஸாக இருக்கும். கடன் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்களுக்கான பரிகாரம் இன்னும் இந்த பிப்ரவரி வரைக்கும் நாங்கள் எப்படிங்க நாங்கள் வந்து நல்லபடியாக இந்த காலத்தை சுமூகமாக மாற்றிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை உங்களுக்கு காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய சித்தி விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. வியாழக்கிழமைகளில் பெண்களுக்கு ஆடை தானம் பண்ணுறது, குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களுக்கு அவங்களுக்கு திருமணத்துக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, வசதி இருக்கிறவங்க கொஞ்சம் தங்கம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த குரு வக்ரகாலமானது மிகவும் யோக காலமாக இருக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, வக்ரமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்லை குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.